லூசு ரொம்ப சின்சியராக சாப்பிட்டுட்டு இருக்கா.
ஆ
இன்னைக்கு என்ன சமையல்?
ஆமாம், அப்படியே ராஜ்கிரண் மாதிரி உட்காந்துட்டு ராஜ்கிரண் எலும்பு தான் கடிப்பார். நான் வந்து பார்த்தீங்கன்னா பூச்சி மீன், இவ்வளோ பெரிய பூச்சி மீனை வந்து அசால்ட்டாக கடிச்சு சாப்பிட போகிறேன்.
இன்னைக்கு வந்து மீன் தான் உங்கள் வீட்டில் ஸ்பெஷலா?
ஆமாம், மீன் தான் இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் ஸ்பெஷல், Sunday special.
ஓகே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரசத்தில் வந்து இந்த மாதிரி யாரெல்லாம் காய்கறி வந்து ஒதுக்குவீங்க, யாரெல்லாம் சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்க காய்கறிலாம் அப்படியே எடுத்து இதில் என்ன இருக்கும், தக்காளி, கொத்தமல்லி இந்த ஐட்டம் தான் இருக்கும்.
இன்னைக்கு வந்து உனக்கு வந்து ரசம் வந்து பிடிச்ச மாதிரி வச்சிருக்கு. எல்லாம் இடிச்சு கையால் இடிச்சிருக்கு.
நம்ம சூப்பராக இருக்குது. இது வந்து நான் தொட்டுட்டு சாப்பிடுவேன்.
<laughs>
உப்பு கரெக்டாக தான் இருக்குது. உப்பு கம்மியாக இருந்தால் போடுறதுக்கு. சாப்பாடு, ரசம், பூச்சி மீன், சுவையான பூச்சி மீன். இது வந்து காரப்பொடின்னு சொல்லுவாங்க. எங்கள் நம்ம திருநெல்வேலி சைடு வந்து பூச்சின்னு சொல்லுவோம்.
பூச்சி மீன் சொல்லுவோம். எனக்கு வந்து மீன்லேயே ஃபேவரட் வந்து பூச்சி மீன் தான்.
ஓகே,
சங்கரா மீன், நெக்ஸ்ட் பூச்சி மீன். உனக்கு?
எனக்கும் பூச்சி, நம்ம பூச்சி அடிக்கடி சாப்பிட்டு சாப்பிட்டு பூச்சி ரொம்ப பிடிச்சி போச்சு பத்தியா?
ஆமாம். உங்களுக்கு எந்த மீன் ரொம்ப ஃபேவரட்னு சொல்லுங்கள்.
சொல்லுங்க, இன்னைக்கு உங்கள் வீட்டில் ஸ்பெஷல் என்னன்னு சொல்லுங்க.
ஆமாம், சண்டே ஸ்பெஷல் எல்லார் வீட்லேயும் தடால் புடால்னு இருக்கும். நம்ம வீட்டில் ரொம்ப சிம்பிளாக இருக்குது.
சரி, இது சிம்பிள் கிடையாது, இது தடால் புடால் தான், போதும், இது நமக்கு ஓகே தான்.
ஆ, எல்லாரும் ரைஸ் அந்த ரசத்தை வந்து சைட் டிஷ் செகண்டுக்கு தான் போவோம்.
ஓகே
நம்ம அதை மெயின் டிஷ்ஷாகவே வச்சுட்டோம் இன்னைக்கு.
அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம்.
ரசத்துக்கு இது வந்து சரியான சைட் டிஷ் நமக்கு.
இந்த தட்டில் இருக்கிற சாப்பாடு யாருக்கு?
இது வந்து உனக்கு தான். பூனைக்கு வச்சுட்டா?
வேண்டாம், நானே சாப்பிட்டுறேன்.
சரி.